என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் விதியை வெல்ல முடியும் என்று முன்பதிவில் பார்த்தோம். அந்த பதிவினை பார்த்தவர்களில் சிலர் சில சந்தேகங்களை கேட்டிருந்தார்கள். விதியை வெல்வதற்கும் விதி வேண்டும் என்று சொல்கிறார்களே, அது சரியா என்றும், வள்ளற்பெருமான் போன்ற அருளாளர்களே விதியை வெல்ல முடியும், நம்மால் வெல்ல முடியாது என்று சொல்கிறார்களே, அது சரியா என்றும் கேட்டிருந்தார்கள். அந்த கேள்விகளுக்கான பதிலையும் வள்ளலார் சொன்ன விதியை வெல்லும் விரதம் பற்றியும் நமது விதியை நாமே எழுதுவது எப்படி என்றும் இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். மூன்று திருடர்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள். அதில் ஒரு திருடன், இனிமே திருட்டுத் தொழிலே வேண்டாம், நாம் உழைத்து சம்பாதிக்கலாம் என்கின்றான். மற்ற இரண்டு திருடர்களும் அதனை ஏற்கவில்லை. அந்த இரண்டு திருடர்களும் வெவ்வேறு இடங்களுக்கு திருட செல்கிறார்கள். இருவரும் மாட்டிக்கொள்கிறார்கள். அதில் ஒரு திருடன் திருட சென்ற இடத்தில் தன்னை பிடிக்க வந்தவர்களை கத்தியால் குத்திவிட்டான். அதனால் அந்த திருடனுக்கு அதிக ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. மற்றொருவனுக்கு குறைந்த ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அதிக ஆண்டு சிறை தண்டனை வாங்கியவன் முதலில் சிறையிலிருந்து வெளியில் வந்து வெளியில் இருந்த தனது நண்பனை சந்தித்தான். அந்த நண்பனுக்கு வியப்பாக இருந்தது. நீ எப்படி முதலில் வெளியில் வந்தாய்? உனக்குத்தானே அதிக ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது என்றான் அந்த நண்பன். அதற்கு அந்த திருடன், உண்மைதான், ஆனால் சிறைக்கு சென்ற பிறகு நான் என் தப்பை உணர்ந்தேன், என்னை திருத்திக் கொள்ள நினைத்தேன். என்னால் முடிந்த நன்மைகளை அங்கு நான் செய்து வந்தேன். என்னுடைய நன்னடத்தையின் காரணமாக விரைவில் வெளிவந்தேன். ஆனால் நமது நண்பன் குறைந்த ஆண்டு தண்டனை பெற்றிருந்தாலும் அங்கு வந்தும் பல குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டதால் சிறை தண்டனை அதிகரிக்கப்பட்டது என்றான். இந்த கதையில் வருவது போல் நாம் தவறு செய்திருக்கிறோம் என்று உணர்ந்து நன்மை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த தவறுக்கான தண்டனை நமக்கு குறைக்கப்படுகின்றது. மேலும் மேலும் தீமை செய்தால் தண்டனை அதிகரிக்கின்றது.
தண்டனை என்பது திருந்துவதற்காக மட்டுமே. திருந்தி நன்மை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த தண்டனைக்கு அவசியம் இருக்காது. அதுபோல் நாம் செய்த பாவத்திற்கு விதிக்கப்பட்ட ஆபத்தானது நம்மை திருத்துவதற்காக மட்டுமே. நாமே திருந்தி நன்மையை மட்டும் செய்து வந்தால் அந்த ஆபத்து நம்மை நெருங்காது. முதலில் எதனை விதி என்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்த பாவ புண்ணியமே நமது இந்த பிறப்புக்கும் இந்த பிறப்பில் நாம் அனுபவிக்கப் போகும் நன்மை தீமைக்கும் காரணமாக அமைகிறது. இந்த இந்த பாவ புண்ணியங்களை செய்தால் இப்படிப்பட்ட ஒரு பிறப்பு பிறந்து இந்த இந்த நன்மை தீமைகளை அனுபவிப்பாய் என்பது விதி. செய்த வினைகளுக்கு ஏற்ப விதிப்படி இந்த பிறப்பில் தீராத நோய்கள் உண்டாகும் என்று இருக்கலாம். விதிப்படி இந்த பிறப்பில் ஆயுள் குறைவு என்று இருக்கலாம். விதிப்படி இந்த பிறப்பில் கல்வி, அறிவு, செல்வம் இவற்றில் குறைபாடு இருக்கலாம். விதிப்படி இந்த பிறப்பில் பெருமழை, புயல், இடி, பெரும் பனி, நெருப்பு ஆகியவற்றால் ஆபத்து உண்டாகலாம். விதிப்படி இந்த பிறப்பில் விஷக்காற்று, விஷஜுரம் மற்றும் வரக்கூடாத நோய்கள் வரலாம். விதிப்படி இந்த பிறப்பில் ஆற்று வெள்ளத்தால் ஆபத்து இருக்கலாம். விதிப்படி இந்த பிறப்பில் விரோதிகளால் துன்புறலாம். இப்படி நம்முடைய இந்த பிறப்பில் விதிப்படி பல ஆபத்துக்கள் இருக்கலாம். இந்த ஆபத்தை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது விதி. ஆனால் நாம் செய்த பாவத்தை, துன்பத்தை அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும் என்பது இல்லை. பிறருக்கு நன்மை செய்தும் கழிக்கலாம். பிறருக்கு நன்மை செய்து விதி செய்யும் ஆபத்திலிருந்து தப்பிப்பதால் அது விதிக்கப்பட்ட அந்த விதியை வென்றதாகிறது. அற்ப வயதென்று குறிப்பினால் அறிந்து கொண்டு இறந்து போவதற்கு அஞ்சி விசாரப்படுகின்ற சம்சாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியை ஆற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு தீர்க்க ஆயுளை உண்டு பண்ணும் என்பது உண்மை என்பார் வள்ளற்பெருமான். ஆயுள் குறைவு, சிறு வயதிலேயே இறந்து போவான் என்னும் விதி இருந்தால் கூட அவன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் தீர்க்க ஆயுள் பெறுவான் என்கிறார் வள்ளற்பெருமான். எனவே இங்கு ஜீவகாருண்யத்தின் மூலம் விதி மாற்றப்படுகின்றது. விதியை வெல்வதற்கும் விதி வேண்டும் என்றால் இங்கே வள்ளற்பெருமான் ஜீவகாருண்யத்தை கடைபிடியுங்கள், விதி செய்யும் இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்கும் விதி இருந்தால் அவர்களே இதை செய்து தப்பித்து விடுவார்கள் என்று எதுவும் சொல்லாமல் விட்டிருப்பார். நல் மதி கொண்டு முயற்சித்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் நிச்சயம் விதியை மாற்றலாம் என்பதால் தான் இதை செய்யுங்கள், விதி மாறும் என்று கூறுகிறார் வள்ளற்பெருமான். இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் நமது முயற்சியால் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜீவ ஒழுக்கத்திற்கும் ஆன்ம ஒழுக்கத்திற்கும் ஆண்டவர் துணை செய்வார் என்பார் வள்ளற்பெருமான். இந்த நான்கு ஒழுக்கத்தினுள்ளும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வைக்கின்றார் வள்ளற்பெருமான். இந்திரிய மற்றும் கரணத்தால் செய்யப்படும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் நாம் முயன்று செய்ய வேண்டியது. இதுவே நமக்கு விதிக்கப்பட்ட ஆபத்துக்களை நீக்குகிறது. இதனால் ஜீவ ஒழுக்கத்திற்கும் ஆன்ம ஒழுக்கத்திற்கும் ஆண்டவரின் துணை கிடைக்கின்றது.
இந்த நான்கு ஒழுக்கங்களும் கைகூடினால் நமது மரணத்தையே வெல்ல முடியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். இல்லறமாக இருந்தாலும் துறவரமாக இருந்தாலும் முயற்சி என்பது வேண்டும். நல்வழியில் முயற்சித்தால் விதியையும் வெல்ல முடியும். எனவே விதியை வெல்லவும் விதி வேண்டும் என்பது தவறான கருத்தாகும். விதியை வெல்ல முயற்சி உள்ள நல்ல மதிதான் வேண்டும். ஆணவத்தால் அறிவிழந்த ஆன்மா அறிவை வளர்த்து பேரறிவை பெறுவதற்காகவே பிறப்பு கொடுக்கப்படுகின்றது. அந்த பிறப்பில் எல்லாம் விதிப்படித்தான் நடக்கும் என்றால் அங்கே அறிவு எப்படி வளரும்? அறிவு வளர வேண்டும் என்றால் அங்கே முயற்சி என்ற ஒன்று இருக்க வேண்டும். ஜீவகாருண்யமுடைய சம்சாரிகளுக்கு எவ்வித ஆபத்துக்களும் அஜாக்கிரதையினாலும் ஊழ்வகையினாலும் சத்தியமாக வராது என்பார் வள்ளற்பெருமான். இல்லற வாழ்வு வாழ்பவர்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் அவர்களுக்கு அலட்சியத்தினாலும் விதியினாலும் கூட எந்த ஆபத்தும் செய்ய முடியாது என்கின்றார். எனவே அருளாளர்கள் தான் விதியை வெல்ல முடியும் என்பது தவறான கருத்தாகும். அருளாளர்கள் தான் விதியை வெல்ல முடியும் என்றால் ஜீவகாருண்யமுடைய சம்சாரிகளுக்கு விதியால் கூட ஆபத்து உண்டாகாது என்று வள்ளற்பெருமான் சொல்ல மாட்டார். விதி வலியதுதான், எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கருணையே வடிவான இறைவன் அதனை வெல்லும் வழியையும் கொடுத்திருக்கின்றார். விதி என்னும் விளையாட்டை வைத்துத்தான் நமது அறிவை வளர்க்கின்றார். நாம் நன்மை தீமை அறிந்து நல்லவனவற்றை பழகி அறிவை வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விதி வகுக்கப்படுகின்றது. அறிவு என்பது கருணையை குறிக்கும். எந்த அளவுக்கு நமக்கு கருணை உண்டோ அந்த அளவுக்குத்தான் நாம் அறிவுடையவர்கள். அந்த கருணையை நம்முள் வளர்க்க நாம் செய்யும் நன்மை தீமைக்கு ஆண்டவர் கொடுக்கும் பரிசுதான் விதி. அந்த விதியை நாம் செய்யும் நன்மை தீமையே மாற்றுகின்றது. எனவே நமது விதியை நாமே தீர்மானிக்க முடியும். இந்த பிறப்பில் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களே நமது அடுத்த பிறப்பில் நாம் அனுபவிக்கப் போகும் நன்மை தீமைகளை தீர்மானிக்கின்றன. நாம் அடுத்த பிறப்பில் எப்படி வாழப்போகின்றோம் என்பதற்கு இந்த பிறவி அடித்தளமாக இருக்கிறது. எனவே இங்கேயே நாம் அடுத்த பிறவிக்கான அடித்தளத்தை சிறப்பாக அமைக்க முடியும். நல்லொழுக்கத்தை முயன்று வெற்றி பெற்றவர்கள் மரணமில்லா பெரு வாழ்வை பெறுகிறார்கள். நல்ஒழுக்க நெறியில் தொடர்ந்து முயற்சித்து வருபவர்கள் அடுத்த பிறவிக்கான சிறப்பான அடித்தளத்தை அமைக்கிறார்கள். பெரும்பாலான அருளாளர்கள் பிறக்கும் பொழுதே ஞானிகளாக பிறக்க காரணம் பல பிறவிகளாக அவர்கள் பழகி வந்த நல்லொழுக்கமே ஆகும். நாம் மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும் என்றாலும் அல்லது அடுத்த பிறவியிலாவது ஞானியாக பிறக்க வேண்டும் என்றாலும் இந்நொடியிலிருந்தே நல்ஒழுக்கத்தில் பழகி வர வேண்டும். அதனால் தான் வள்ளற்பெருமான் நீங்கள் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் இத்தருணத்திலிருந்து நல்ஒழுக்கத்திற்கு வந்தால் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்பார். நல்ஒழுக்கத்தில் பழகி வெற்றி பெற்றால் இப்பிறப்பிலேயே மரணமில்லா பெருவாழ்வு. வெற்றியை நோக்கி முயற்சித்துக் கொண்டிருந்தால் வெற்றி பெறும் பிறவியில் மரணமில்லா பெருவாழ்வு. எனவே வள்ளற்பெருமான் அருளிய பெருநெறி ஒழுக்கங்களை இப்பிறவியிலேயே முயன்று பழகுவது எவ்வளவு முதன்மையானது என்பதை உணர வேண்டும். அந்த முயற்சி நமக்கு பிறவிகள் தோறும் தொடரும்.
இந்த உலகில் விதி செய்யும் அனைத்து ஆபத்துக்களையும் தடுக்கும் வல்லமை ஒரு விரதத்திற்கு உண்டு என்கின்றார் வள்ளற்பெருமான். தீராத வியாதி, தீயவர்களால் ஆபத்து, ஆயுள் குறைவு, இயற்கை சீற்றங்களால் இன்னல், கல்வி குறைபாடு, செல்வ குறைபாடு, ஆரோக்கிய குறைபாடு, குழந்தை பேறு இன்மை போன்ற விதி செய்யும் அனைத்து ஆபத்துக்களையும் கூறி, இந்த அனைத்து ஆபத்துக்களும் நீங்க வேண்டுமானால் பசித்த ஏழைகளுக்கு பசியை ஆற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு இந்த ஆபத்துக்களை எல்லாம் நீக்கும் என்பார் வள்ளற்பெருமான். நாம் செய்த என்ன பாவத்திற்காக இந்த விதி உருவாகியது என்று தெரியாது. நமக்கு என்னென்ன ஆபத்துக்களை இந்த விதி கொடுக்கப் போகின்றது என்பதும் நமக்கு தெரியாது. அதனால் அந்த விதியை வெல்ல எவ்வளவு நன்மை செய்ய வேண்டும் என்பதும் நமக்கு தெரியாது. அதனால் தான் வள்ளற்பெருமான் நன்மை செய்வதை விரதமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து செய்து வர வேண்டும் என்கின்றார். நன்மை செய்வதையே விரதமாக செய்து வந்தால் நன்மை செய்வதே நமது குணமாகிவிடும். நன்மையே நமது குணமாகிவிட்டால் நம்முள் பெருங்கருணை ஓங்கி வளரும். பெருங்கருணையே பேரறிவு பெருஞ்சோதியாய் பிரகாசிக்கும். நல் முயற்சியில் நன்மை செய்து சின்ன சின்ன விதி செய்யும் ஆபத்தை வெல்ல முடியும். தொடர்ந்து கருணை நல் முயற்சியில் பழகி விதியை முற்றிலும் வென்று பேரின்ப பெருவாழ்வையும் பெற முடியும் என்கிறது வள்ளற்பெருமான் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்தூறும் என்பார் திருவள்ளுவ பெருந்தகை. விதியை பற்றி சொல்லும் பொழுது விதியை விட வலிமை உடையது என்ன இருக்கிறது? ஏதாவது ஒன்று இருந்தாலும் அதற்கு முன் விதியே வந்து நிற்கும் என்று சொன்ன வள்ளுவ பெருந்தகையே முயற்சியை பற்றி சொல்லும் பொழுது ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது துணற்றுபவர் என்பார். சோதனைகளால் சோர்ந்து போகாமல் நல்ல முயற்சிகளை செய்பவர் விதியை வென்று காட்டுவார் என்கிறார். எனவே விதி மிக வலிமையானதுதான். ஆனால் அந்த வலிமையை தகர்க்கக்கூடியதாக இருக்கிறது நல் முயற்சி உடையவரின் மதி. ஊழை அகற்ற உளவறியா பொய்யன் என்று பாடிய வள்ளற்பெருமான் அந்த உளவறிந்து நமக்கு அந்த உளவை கூறுகிறார். ஊழை அகற்ற ஜீவகாருண்யம் ஒழுக்கம் என்னும் விரதத்தால் முடியும் என்கிறார். மேலும் ஊழை அகற்ற ஒரு மந்திரத்தையும் உபதேசிக்கின்றார் வள்ளற்பெருமான். வரும் பதிவில் அந்த மந்திரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். மேலும் தாய் தந்தை செய்த பாவ புண்ணியங்கள் பிள்ளைகளுக்கு வருமா? நமது முற்பிறவிகள் என்னென்ன, அதில் செய்த பாவ புண்ணியங்கள் என்னென்ன என்பது பற்றி நமக்கு ஏன் தெரியவில்லை, எப்படி தெரிந்து கொள்வது போன்ற கேள்விகளுக்கான விளக்கத்தையும் பற்றி பார்க்க போகின்றோம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி. பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.